வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாகர்கோயில் இறச்சகுளம். இறச்சகுளம் பக்கத்தில் ஜேஎஸ் மகாலிருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் மகால் தொட்டு ஒரு ரோடு உள்ள போது அந்த ரோட்டுக்குள்ளே தான் இருக்குது. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா 7 சென்ட். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. 18 அடி வீதி வழிபாதையோடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான கட்டம். இறச்சகுளம் பக்கத்தில் யாராவது வீடு போடுறதுக்கு லோ பட்ஜெட்டில் லேண்டு தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த லேண்டை கண்டிப்பாக அவங்க சூஸ் பண்ணலாம். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இறச்சகுளம் சைடில் வீடு போடுறதுக்கு லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இருக்கிற இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னு எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.